பிரதமர் மோடியிலிருந்து உச்ச நட்சத்திரங்கள் எல்லாருமே வந்து அவரு விரைவில் நலம் பெற பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்காங்க.
ஊடகங்களை சொல்கிறாங்க, நடந்திருந்தால் சந்தோஷம்.
ம்.
ஆனால் வந்து ஊடகங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உண்மைன்னு நம்ப முடியல.
ம்.
மீண்டும் கூட வந்து ஐஸ்வர்யாவும் தனுஷும் இணைந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ரெண்டு பிள்ளைகளுக்கு எதிர்காலம் இருக்குது.
ம்.
அதுவும் கூட வந்து ஒரு மன அழுத்தம் காரணமாக இருக்கலாம். சிவாஜி அவர்களும் சந்திச்சார், இந்த ஒரு சிக்கலை வந்து சந்திச்சார். குஷ்புவுக்கும் பிரபுவுக்கும் ஏற்பட்ட அந்த ஒரு உறவு முறை, அதனால் ஏற்பட்ட மன உளைச்சல், இப்படிலாம் வந்து எல்லா மூத்த நடிகர்களும் ஏற்படுற பிரச்சனை தான். இப்போ சினிமா நடிகர் நடிகர் யாருமே விவாகரத்து பண்ணாமல் இருந்தாங்கன்னா யாருக்குமே விவாகரத்து நடக்காதுன்னு நினைக்கிறேன். சமூகத்தில் கூட வந்து நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த நடிகர் நடிகை விவாகரத்து தான் பெருசாக பேசப்படுது.
ம்.
இன்னொரு பெண்ணை பற்றி ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா அது அடிப்படை ஆதாரங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லணும்.
ம்.
அரசியலுக்காக பழிவாங்க நடவடிக்கையாக முன்னாள் முதலமைச்சருடைய மகனையும் ஒரு நடிகையும் இணைச்சி பேசுறது, இன்னொரு குடும்பத்தை இழுத்து வச்சு அவங்க nagarjuna அவங்களுடைய குடும்பத்தை இழுத்து வச்சு, இதெல்லாம் வந்து எவ்வளோ தரம் தாழ்ந்த வார்த்தை.
ம்.
நீங்கள் ஒரு அமைச்சர் பேசக்கூடிய வார்த்தையாது. அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாரு, அதை நாகார்ஜுனாவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்தாருலாம் பேசுறது வந்து அதான் நீங்கள் கொச்சப்படுத்தணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு போன ஒரு பெண்ணை வந்து மீண்டும் வந்து இழுத்து வச்சு அவங்க கொடுத்துருக்க ரிப்ளை பார்த்தீங்களா, அமலா ஒரு ஆதரவு இல்லை, நான் விலகி வந்துட்டேன், டைவர்ஸ்க்கான காரணத்தை சொல்லலைன்றதுனாலே நீங்கள் வந்து இப்படிலாம் நீங்கள் பேசுவீங்களான்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம். அரசியல்ல என்னை இழுக்காதீங்க அப்படின்னு சொல்லி.
அது ரொம்ப தப்பு. ஒன்று, ஒரு ஒழுங்குமுறை வேணுமில்ல. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவையில்லாமல் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து நீங்கள் விளக்குனீங்களோ இல்லை அந்த பொண்ணு போயிடுச்சோ. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் samantha வந்து 200 ரூபா சம்பளத்துக்கு வந்து ஒரு welcome Girl-ஆ வாழ்க்கையை ஆரம்பித்த பொண்ணு. வைராக்கியம் வந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து உயர்ந்து நிற்குது. அது வந்து கவர்ச்சி உடைய அணியதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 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 எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு பெண் தான் அவங்க. இன்னைக்கு வந்து அவங்க வந்து 200 கோடி வேணான்னு சொல்கிறாங்க. அதுவும் மருமகள் கிட்ட கண்ணீர் விட்டு கேட்டாராம். இதுதான் இங்கே ஹைலைட், ரொம்ப முக்கியமான விஷயம். கூட ஒரு 500 கோடி டிமாண்ட் பண்ணியிருப்பாங்க, வேற யாராவது இன்னொரு 300 கோடி சேர்த்து 500 கொடுங்கன்னு இருப்பாங்க. ஆனால் அவங்க கொடுக்கறத கூட ரெடி அவங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க சொத்து வச்சிருக்காங்க.
ம்.
எதுக்கு சொல்றேன்னா, ஒரு அமைச்சர் வந்து இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்க, அவங்க வந்து ராகுல் காந்தி வரைக்கும் அவங்க வந்து கடிதம் அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க, நீ பேசுறது மறைஞ்சிருமா?
எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கு.
தவறு இல்லை. இன்னொருத்தரோட மனசை வந்து அதுதான் நான் சொல்றேன், இது தவறுன்ற.
nagarjuna பேசியிருக்காரு, samantha சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி KT Ramarao பேசியிருக்காரு, நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு லீகலா.
தப்பு இல்லையா? இது என்ன கேட்டால் அவங்க மேலே வழக்கு தொடர்ந்து நீங்கள் வார்த்தைக்கு சொல்லணும்.
ம்.
எப்போ சொல்லணும், எப்போ நடக்குதோ அப்போ சொல்லணும். அரசியல் தரம் தாழ்ந்து போயிடுச்சு, தலைமை பண்புக்கே அழகல்ல. அமைச்சர் ஆகக்கூடிய முதல் இவங்களெல்லாம் இப்போல்லாம் இதுக்கே இது ஒரு காரணமே போதும், அமைச்சர் பதவியிலிருந்து அவங்களை விலக்கிடணும் இப்படி தரமற்ற வார்த்தைக்காகவே. அப்போதான் வந்து அரசியல் சுத்தமாகன்ற நான்.
பிரதமர் மோடியிலிருந்து உச்ச நட்சத்திரங்கள் எல்லாருமே வந்து அவரு விரைவில் நலம் பெற பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட தொலைபேசி வாயிலாக பேசியிருக்காங்க. இதுல இடையில வந்து dhanush வந்து rajinikanth போய் நேர்ல பார்த்தாரு, ரொம்ப அழுதாரு அப்படின்லாம் வந்து பார்க்க முடியுது ஊடகங்கள்ல. இதெல்லாம் உண்மையா?
ஊடகங்களை சொல்கிறாங்க, நடந்திருந்தால் சந்தோஷம்.
ம். ம்.
ஆனால் வந்து ஊடகங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உண்மைன்னு நம்ப முடியல, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உண்மை இல்லைன்னு சொல்ல முடியல.
ம். ம்.
அப்படி நடந்திருந்தால் சந்தோஷம்தான். ஏன்னா வந்து அந்த மீண்டும் கூட வந்து ஐஸ்வர்யாவும் dhanushும் இணைந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
2 பிள்ளைகளுக்கு எதிர்காலம் இருக்குது.
ம்.
அதுவும் கூட வந்து ஒரு மன அழுத்தம் காரணமாக இருக்கலாம்.
ம்.
அதனால் வந்து இந்த மூத்த நடிகர்களுக்கே இந்த சிக்கல் உண்டு. சிவாஜி அவர்களும் சந்தித்தார், இந்த ஒரு சிக்கலை வந்து சந்தித்தார்.
ம்.
தன்னுடைய பேத்திக்கு ஒரு திருமணத்தில் ஏற்பட்ட அந்த நிகழ்வுகள், அவருக்கு வந்து குஷ்புவுக்கும் பிரபுவுக்கும் ஏற்பட்ட அந்த ஒரு உறவு முறை, அதனால் ஏற்பட்ட மன உளைச்சல், இப்படிலாம் வந்து எல்லா மூத்த நடிகர்களும் ஏற்படுற பிரச்சனை தான்.
ம். ம்.
தன்னுடைய மகளுக்கு இருக்கிற இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிச்சுன்னா ஒரு வகையில் அவருக்கு இந்த மன அழுத்தத்தை கூட விடுபடலாம் இல்லையா?
ஓகே.
அதனால் இது நல்ல விஷயமா பார்க்கணும். dhanush ஒரு வேளை அப்படி சந்திச்சிருந்தால் ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன் நான்.
ஓகே.
இணைஞ்சவங்க வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதாவது பிரிஞ்சவங்க மீண்டும் இணையலாம், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம்.
என்ன கேட்டால் பொதுவாக அந்த சினிமா நடிகர் நடிகர் யாருமே விவாகரத்து பண்ணாமல் இருந்தாங்கன்னா யாருக்குமே விவாகரத்து நடக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
சமூகத்தில் கூட வந்து நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த நடிகர் நடிகை விவாகரத்து தான் பெருசாக பேசப்படுது அப்படின்னு.
ம். ம்.
அதனால் அந்த நடக்கவே கூடாது, எந்த நடிகர் நடிகையும் பிரியவே கூடாது, ஒன்றா சேர்ந்தே வாழணும்னு நினைக்கிறேன்.
ம். அவங்கள காட்டிலும் இன்னைக்கு கோர்ட்ல வந்து லட்சக்கணக்கில் வந்து விவாகரத்து கேஸ் இருக்கு. அந்த காரணங்கள்லாம் வந்து ரொம்ப காமெடியான காரணங்களுக்கால எல்லாம் விவாகரத்தும் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு,
அதனால அவங்கவுங்க மனநிலை சார்ந்தது.
அதுதான்.
நல்லது நடந்தா எல்லாருக்கும் நல்லதுதான்.
ஆனால் என்ன கேட்டால் பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பிள்ளைகளுக்காக சேர்ந்து இருக்கணுன்றது.
சரி, அது பாசிட்டிவ் தான். ஓகே. இன்னொரு விஷயம், என்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. இன்னைக்கு காலையில வந்து அவருடைய இளைய மகள் வந்து கோவில்ல போய் சாமி கும்பிட்டு நேரா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. ஸோ இன்னைக்கு ஈவினிங் அந்த டிஸ்சார்ஜ் இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, இன்னைக்கு ஈவினிங்கே இல்லை நாளைக்கு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் வந்து தகவல் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு சாயந்தரம் அப்படி இல்லைன்னா நாளைக்கு வந்து நேரம் பார்த்து கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு வேளை வந்து இந்த எல்லாருக்கும் அந்த அந்த எண்ணம் இல்லை, கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருக்குமே உண்டு இல்லை, இந்த ராகு காலம் யமகண்டன்றது வந்து 6 மணிக்கு மேலே இல்லைல்ல அப்படி சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அதனால் 6 மணிக்கு மேலே வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிடுவாருன்னு நினைக்கிறேன் அநேகமாக.
சரி. நடிகை samantha வந்து விவாகரத்து, naga chaitanya samantha விவாகரத்து முடிஞ்சு அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, இவங்க இவங்க வேலையை பார்க்குறாங்க. அந்த நேரத்திலே வந்து நடிகை samantha வந்து 2000 கோடி ஜீவனாம்சம் கேட்குறாங்க அப்படி இப்படின்லாம் ஊடகங்கள் வந்து ரொம்ப samanthaவை வந்து ரொம்ப விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா வந்து ஒரு பைசா கூட எனக்கு ஜீவனாம்சம் வேணான்னு கோர்ட்லயே சொல்லிட்டு samantha அவங்க வந்தாங்க. இன்னைக்கு திடீர்னு வந்து இந்த விவாகரத்துக்கு காரணமே வந்து KT Ramarao தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமைச்சர் kondasurekha அப்படிங்கிற அமைச்சர் வந்து மீண்டும் வந்து கிளப்பி விட்டுருக்காங்க. என்ன விஷயம்?
முதல்ல இந்த அமைச்சர்கள் தலைவர்கள் இருக்காங்கல்ல, இவங்க எதை பேசலாம் எதை பேசக்கூடாதுன்றது வந்து ஒரு தலைமை பண்பு வேணும்.
ம். ம்.
முதல்ல ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்திய அரசியல் சாசனத்தின்படி நீங்கள் வந்து நீங்கள் பதவி ஏற்றுக்கிறீங்கன்னா எதை வந்து நம்ம பேசலாம் எதெல்லாம் பேசக்கூடாது.
ம்.
நீங்கள் சட்டசபையில் மட்டும் கிடையாது, பொது வெளியில் கூட எதை நம்ம பேசலாம் எதை பேசக்கூடாது, ஒரு தலைமை பண்பு வேணும்.
ம்.
ஒரு மூத்த அமைச்சர் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெண், அவங்க இன்னொரு பெண்ணை பற்றி ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா அதில் அடிப்படை ஆதாரங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லணும்.
ம்.
அரசியலுக்காக அரசியல் வந்து ரிவெஞ்சுக்கு பழிவாங்க நடவடிக்கையாக முன்னாள் முதலமைச்சருடைய மகனையும் ஒரு நடிகையும் இணைச்சி பேசுறது, இன்னொரு குடும்பத்தை இழுத்து வச்சு அவங்க nagarjuna அவங்களுடைய குடும்பத்தை இழுத்து வச்சு இதெல்லாம் வந்து எவ்வளோ தரம் தாழ்ந்த வார்த்தை.
ம்.
நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் மன்னிப்பு கேட்கலாம், ஆனால் ஒரு பேசும் பொருளாக ஒரு விஷயத்த பண்ணிடுறீங்கல்ல, அது ஃபுல்லாக இங்கே வந்து ஒரு பேசும் பொருளாக ஆகுது இல்லை.
ம். ம்.
இது எவ்வளோ ஒரு தரம் தாழ்ந்த ஒரு செயல். நல்லா தெரியும் அந்த பொண்ணு samantha பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏதோ உடல் ரீதியாக ஏற்பட்ட ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்த மகப்பேருக்கு போனாங்கன்னா அவங்களுடைய வாரிசுகளுக்கும் அது தொற்றா வரலாம். அதனால் வந்து ஏதோ அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட மனக்கசப்பு, அவங்க விலகிட்டாங்க. ஜீவனாம்சம் கொடுக்கறதுக்கு nagarjuna அவர்கள் வந்து ஜீவனாம்சம் கொடுக்கறதுக்கு மருமகளை தனியாக சந்தித்து அவர் பேசுனதெல்லாம் உண்மை. உங்களுக்கு வந்து 200 கோடி வரைக்கும் தரத்துக்கு தயாராக வந்து அவர் இருந்தார். ஆனால் அவங்க ஒரு பைசா கூட எனக்கு வேணாம், ஏன்னா அவர் வந்து nagachaitanya வந்து அவங்க லவ் இருந்தது உண்மை. அந்த காதலின் அடையாளமாக நான் அதை வாங்கலை, நான் அது வாங்கினா அதனுடைய பொருள் வேறு மாதிரி ஆகிடும், எனக்கு ஜீவனாம்சம் வேண்டான்னு சொன்ன பொண்ணு 200 ரூபா சம்பளத்துக்கு வந்து ஒரு welcome கேர்லாக வாழ்க்கையை ஆரம்பித்த பொண்ணு வைராக்கியம் வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்து உயர்ந்து நிற்குது. அது வந்து கவர்ச்சி உடை அணியிறதுல கூட பார்த்தீங்கன்னா ஒரு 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 எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு பெண் தான் அவங்க. இது மற்ற நடிகையை விட காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சில எத்திக்ஸை மெயின்டைன் பண்ண இதெல்லாம் இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய மகன் வந்து வெளிப்படையாக ஒரு ஒரு அமைச்சர் பேசக்கூடிய வார்த்தையாது. அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாரு, அதை nagarjunaவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்தாருலாம் பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு.
ம். ம்.
இதெல்லாம் அப்படியே நீங்கள் பேசினா நீங்கள் எப்போ பேசியிருக்கணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆட்சியில் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை சொல்லியிருக்கணும்.
பேசுறேன்.
நீங்கள் வந்து ஒரு பழிவாங்க நடவடிக்கையாக பல விஷயங்கள் பண்ணிட்டு வராங்கம்மா. இப்போ ஏற்கனவே ஒரு பெரிய கட்டிடம் வந்து ஒரு பெரிய ஆடிட்டோரியம் அதை வந்து இடித்தாங்க, டெமாலிஷ் பண்ணாங்க.
ம். இடிச்சிட்டாங்க.
அது ரைட், அதில் நீங்கள் சொல்கிறீங்க அது வந்து அரசு புறம்போக்கு நிலத்தில் இருந்ததுன்றீங்க, அதெல்லாம் ரைட். அதான் நீங்கள் கொச்சப்படுத்தணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை வந்து பிரிஞ்சு போன ஒரு பெண்ணை வந்து மீண்டும் வந்து இழுத்து வச்சு அவங்க கொடுத்துருக்க ரிப்ளை பார்த்தீங்களா, அமலா கொடுத்த ஒரு ஆதரவு இல்லை, நான் விலகி வந்துட்டேன், டைவர்ஸ்க்கான காரணத்தை சொல்லலைன்றதுனாலே நீங்கள் வந்து இப்படிலாம் நீங்கள் பேசுவீங்களான்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். அரசியல்ல என்னை இழுக்காதீங்க அப்படின்னு சொல்லி.
அது இருக்கான் ரொம்ப தப்பு ஒன்று. இன்னொரு பார்வையும் நான் இதில் பார்க்குறேன், அது சொல்லி தான் ஆகணும். எனக்கு கேட்டால் இங்கே நடிகர்களுக்கும் கூட இப்போ வந்து கிட்டத்தட்ட இப்போ இது மாதிரியான சர்ச்சைகள்லாம் வரும்போது தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஒழுங்குபடுத்திக்கணும். இப்போ அமலா வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஒழுக்கமாக நாங்கள் வாழக்கூடியவங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதில் சில முரண்கள்லாம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே என்னென்னா சராசரி சாதாரண மக்கள்கிட்ட இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை ரீச் ஆகுது. நான் சொல்கிறது கேட்டிங்கன்னா, சினிமா வட்டாரம் தாண்டி ஒரு மேல்தட்டு மக்கள் தாண்டி சாதாரண மக்கள்கிட்ட ஒரு விஷயம் ரீச் ஆகுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது nagarjuna வந்து அவருடைய முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ணிட்டார். முதல் மனைவிக்கு பிறந்த பையன் தான் அந்த nagachaitanya.
நைஸ்.
அவன் வந்து இரண்டாவது திருமணம் பண்ணிக்கினான். அவன் samanthaவை விலக்கிட்டு இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டான். அந்த இரண்டாவது திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா nagarjuna வந்து முதல் மனைவி, அவங்க இரண்டாவது கணவரோட வந்து வாழ்த்து தெரிவித்தாங்க. சரி, அந்த கணவன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனுடைய இரண்டாவது திருமணத்துக்கு அம்மா வந்து இரண்டாவது கணவரோட வந்து வாழ்த்து, இதெல்லாம் பேசப்படு. இதில் வந்து என் நண்பர் சொல்கிறாரு, ஆந்திரா ஃபுல்லாக இதுதான் ஓடிக்கிட்டு இருக்குது. என்னன்னு கேட்டால், இப்போ எங்கள் ஊர்லேயே பரவாயில்ல போல இருக்குது, இது மாதிரி கதை நிறைய இருக்குது, எங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி கதை நிறைய இருக்குது, இதோ மிஞ்சுற மாதிரி இருக்கேன்னு கேட்டேன். ஏன்னா அப்படி இருக்குது? ஏன்னா அவங்களுடைய நாகசைதனுடைய மனைவி வந்து இன்னொரு தொழிலதிபரை வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு, அவருக்கு இன்னொரு குடும்பத்தில் இருக்குது, அங்கேருந்து அவர் இன்னும் டைவர்ஸ் ஆகி. இப்படி வந்து இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குல்ல. இங்கே இந்திய கலாச்சாரம் ஒன்று இருக்குது, திருமண சட்டம்னு ஒன்று இருக்குது. சட்டப்படி ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க, அதை டைவர்ஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் பண்ணுறீங்க, நான் அது இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ம்.
அதை தாண்டி சட்டப்படி இல்லாமல் கூட பல வந்து விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது, அது வேறு என்ன. ஆனால் நீங்கள் வந்து சட்டம் இருக்குன்றதுனாலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை தாண்டி மனசாட்சி செலுத்தணும்ல. நீங்கள் பாட்டுன்னு இப்படி வந்து ஒரு இந்த வார்த்தை சொல்லி அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இந்த வார்த்தை. இந்த கண்ணா பின்னான்னு நீங்கள் வாழ்க்கையை வந்து அமைச்சிக்கிறீங்க, அது கேட்டால் சட்டப்படி தான் நாங்கள் இதெல்லாம் செய்யணும் போது மக்கள் பார்வையில் எப்படி இருக்கும்? அங்கே சட்டமும் சேர்ந்து கொச்சைப்படுத்தப்படுது இல்லை. அந்த இடத்துல ஒரு ஒழுங்குமுறை வேணுமில்ல. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவையில்லாமல் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து நீங்கள் விளக்குனீங்களோ இல்லை அந்த பொண்ணு போயிடுச்சோ. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் samantha வந்து ரொம்ப வந்து ஒரு தரமான பெண்மணி.
ம்.
ஏன்னா அவங்க வந்து அந்த 200 யாராக இருந்தாலும் வந்து கொடுத்த வரைக்கும் வாங்கிப்பாங்க. ஏன் ஜீவனாம்சத்துக்காகவே கல்யாணம் பண்ணிக்கிற நடிகைங்கள்லாம் இருக்கிறாங்க. அது சொன்னால் உங்களுக்கு கோவம் வரும், சண்டைக்கு வருவீங்க, அப்படிலாம் இருக்கிறாங்க. ஆனால் 200 கோடி கொடுக்கும்போது ஒரு 200 ரூபாய்க்கு வந்து welcome காலா வாழ்க்கையை இந்த பல்லாவரத்தில் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தவங்க இன்றைக்கி வந்து அவங்க வந்து 200 கோடி வேணான்னு சொல்கிறாங்க.
ஆமா.
அதுவும் மருமகள் கிட்ட கண்ணீர் விட்டு கேட்டாராம். இதுதான் இங்கே ஹைலைட், ரொம்ப முக்கியமான விஷயம், வாங்கிக்க சொல்லி. ஏன்னா தவிர்க்க முடியாத அந்த விவாகரத்து நடந்தது. ஏன்னா அவங்களோட அடுத்த வாரிசுக்காக வந்து என்ன பலாயிரம் கோடி சொத்து வச்சுருக்கிறாங்க, அந்த வாரிசு வேணுன்றதுக்காக அவங்க பண்ணது. அப்படி இருக்கும்போது அங்கே அது ஒரு பிரச்சனையாக வரும்போது அப்போ வேறு வழி இல்லாமல் தான் அவங்க விளக்க சொல்கிறாங்க. அவங்களும் விலகி போயிடுறாங்க. அந்த 200 கோடி கொடுத்தது கூட அவங்க வேணான்னு சொல்கிறாங்க. கூட ஒரு 500 கோடி டிமாண்ட் பண்ணியிருப்பாங்க, வேறு யாராவது இன்னொரு 300 கோடி சேர்த்து 500 கொடுங்கன்னு இருப்பாங்க. ஆனால் அவங்க கொடுக்கறத கூட ரெடி அவங்க, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க சொத்து வச்சுருக்காங்க.
ம்.
அதுதான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஒரு அமைச்சர் வந்து இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்க, அவங்க வந்து ராகுல் காந்தி வரைக்கும் அவங்க வந்து கடிதம் அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க, நீ பேசுனது மறைஞ்சிருமா? மறைஞ்சிருமா? அப்படி பேசுனது அப்படியே தானே இருக்கும். நீங்கள் என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் தவறு இல்லை.
எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கு.
இன்னொருத்தருடைய மனசை வந்து அதுதான் நான் சொல்கிறேன், இது தவறுன்ற.
nagarjuna பேசியிருக்காரு, samantha சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி KT Ramarao பேசியிருக்காரு, நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு லீகலா.
தப்பு இல்லையா? இது என்ன கேட்டால் அவங்க மேலே வழக்கு தொடர்ந்து நீங்கள் இப்போது நடந்தே கூட இருக்கிறதா வச்சுக்கோ, ஒரு வார்த்தைக்கு சொல்கிறேன், நடந்து எப்போ சொல்லணும், எப்போ நடக்குதோ அப்போ சொல்லணும்.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு என்ன கேட்டால் இவங்க லட்டை உருட்டிட்டு இருக்கானுங்க. ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா லட்டை வச்சு உருட்டிட்டு இருக்கிறானுங்க, வந்து ஏதாவது அரசியல் ஆதாயம் அடையுமான்று.
லட்டு பிரச்சனை போயிட்டு. ம்.
அது சுப்ரீம் கோர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓங்கி தலையில் கொட்டி இருக்கு, சரிங்களா?
ம்.
இந்த ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மோசமான வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறீங்கன்னா இது வந்து அரசியல் தரம் தாழ்ந்து போயிடுச்சு, தலைமை பண்புக்கே அழகல்ல.
பேச்சு.
அமைச்சர் ஆகக்கூடிய முதல் இவங்களெல்லாம் இப்போல்லாம் இதுக்கே இது ஒரு காரணமே போதும், அமைச்சர் பதவியிலேருந்து அவங்கள விலக்கிடணும் இப்படி தரமற்ற வார்த்தைக்காகவே. அப்போ தான் வந்து அரசியல் சுத்தமாகன்ற நான்.
நன்றி சார், நன்றி. அவங்க தலைமையில என்ன பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா லீகலா நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு இரு தரப்புல இருந்துமே. என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்டேட்டோட மீண்டும் பேசலாம். நன்றி.
நன்றி.